அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி ஒரு குட்டி விளாக் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு விஷயம் சொல்ல பார்க்குறேன். ஸோ என் மேடம் ரொம்ப நல்லவங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் அந்த வீட்டுக்கு வந்து ஒரு வருஷம் ஆகுது. மாதம் மாதம் நமக்கு வந்துட்டு அவங்க வீட்டில் காய்கறி வாங்குவாங்க மார்க்கெட்டில். அப்போ மாதிரி எனக்கும் கொடுத்துறாங்க. அது மட்டும் இல்லை, ஃப்ரூட்ஸும் கொடுத்துறாங்க சேர்த்து. பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு, அப்புறம் வெங்காயம், தக்காளி எல்லாமே கொடுத்துறாங்க. அதாவது ஒரு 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 4 குழம்பு வைக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு எனக்கு காய்கறி அப்புறம் ஃப்ரூட்ஸு எல்லாம் கொடுப்பாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் மேடம் நல்லவங்கிறேன். இது மாதிரிலாம் உங்களுக்கு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு தெரியலை. ஏன்னா இது மாதிரி நிறைய பேர் கிடைக்காது. ஸோ நான் வேலை பார்த்த வீட்டில் இதுக்கு முன்னாடிக்கு ஒரு டிரைவர் இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இது மாதிரி கொடுக்கவே இல்லையாம். ஸோ கண்டுக்கவே மாட்டாங்களாம். வேலை வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குமா, அவங்க வந்துட்டு ஒழுங்காகவும் இருக்க மாட்டாங்களாம், குளிக்க மாட்டாங்களாம், சுத்தமாக இருக்க மாட்டாங்களாம். ஸோ நமக்கு அவங்களுக்கு பிடிக்காத அளவில் அப்படி இருந்தாங்களாம். ஆனால் நான் வந்ததுலேருந்து மேடமுக்கு அப்புறம் பசங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால் எனக்கு வந்துட்டு மாதம் மாதம் காய்கறி, ஃப்ரூட்ஸு இது எல்லாமே கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி உள்ள டிரைவருக்கு இதெல்லாம் கொடுக்கலன்னு பக்கத்து வீட்டு டிரைவர் சொன்னா, இது மாதிரி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் உள்ள டிரைவர் வந்துட்டு, ஸோ அவங்களோட ஃப்ரெண்டு அவர் தான் விசா எடுத்தது, அவர் தான் சொன்னாப்புல, இதுக்கு முன்னாடி இருந்தாப்புல ஒரு டிரைவரு, அவருக்கு இது மாதிரிலாம் கொடுக்கல, ஆனால் உனக்கு பரவாயில்லப்பா இதெல்லாம் கொடுக்குறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்டாங்க, என்ன செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு. இல்லையே நான் எப்போதும் போல தான் இருக்கிறேன். ஸோ அவங்க சொல்கிற வேலையை எல்லாத்தையும் நான் கரெக்டாக செய்வேன், அதனால் அவங்களுக்கு பிடிச்சிருக்குமோ என்னமோன்னு தெரியலை அப்படின்னு சொன்னேன். கைஸ், ரூமுக்குள்ளே வந்தாச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த டிரைவருக்கு எதுவுமே கொடுக்கல, ஆனால் நமக்கு இதெல்லாம் கொடுக்குறாங்க, ரொம்ப சந்தோஷம்தான். ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் நமக்கு நிறைய செய்வாங்க. இப்போ வாங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எனக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் இதை பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க காமிக்கிறேன். இந்த பாருங்க, இது ரெண்டு முட்டைக்கோசு, சாரி காலிஃப்ளவரு, அப்புறம் ப்ளஸ் இப்போ தான் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்த உடனே நமக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது என்ன பழம்? இதோட பேர் தெரில. இது என்ன பழம்னு தெரியல. செம்மையா இருக்கும். ஏய் பனானா எவ்வளோ பெருசுல இருக்கு, நம்ம ஊர்ல இப்படியா இருக்கும். அப்புறம் இதுதான் அத்திப்பழம். அத்திப்பழம் மாசா. இங்க பாருங்க கைஸ், இது என்ன இதுக்குள்ள இங்க கிடக்குது ஒரு 5-6 அத்திப்பழம், அப்புறம் இந்த ஃப்ரூட்ஸு, அப்புறம் பனானா, அடுத்து காலிஃப்ளவர். ஸோ இதுதான் கொடுத்தது. கைஸ் பார்த்துட்டீங்களா? சூப்பராக இருந்துச்சா? ஸோ இதெல்லாம் வந்துட்டு எனக்கு ரெகுலராக கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் தான் நான் வாங்கி யூஸ் பண்ணுறேன். இது மாதிரி உங்களோட மேடம்லாம் காய்கறியெல்லாம் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வேறு எதுவும் தருவாங்க, சாப்பாடு இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.